கைகளை தட்டி பெரிய உற்சாகப்படுத்தலாம்.
கொடுக்க முடியறவங்க வந்து கொடுக்கலாம், மற்றவங்களும் உங்களுடைய கைகளை தட்டி உற்சாகப்படுத்தலாம்.
இந்த பையனுக்கு வந்து நம்ம நான் முடிஞ்ச சின்ன ஹெல்ப் நான் கொடுக்க மாட்டேன், இருந்தாலும் நீங்க கொடுக்குறீங்களே, நீங்க தான் கர்ணன். கொடுத்த குடும்பங்கள் மட்டும் வாழ்க. சுயநலமா இருக்கணும்ல.
மனமாற வாழ்த்தக்கூடியவங்களும் நல்லபடியா இருக்கணும்.
சூப்பர் சூப்பர், ஆ சூப்பர். இந்த பையனுக்கு வந்து நீங்க காசு கொடுக்கறத விட வேலை கொடுங்க, தொழில் கொடுங்க. அதனால தொழில் கொடுத்தீங்கன்னா மகிழ்ச்சி அடைவான். அந்த பையன் வந்து திருப்பதிலேருந்து டூ வீலர்லேயே வர்றான் டெய்லி. ஏதாவது ப்ரோக்ராம்னா திருப்பதிலேருந்து டூ வீலர்லேயே வருவான். அப்படியாப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இன்னைக்கு நல்ல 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 விஷயம் பண்ணியிருக்கீங்க. உங்க தொழில் பாருங்க, மிகப்பெரிய அளவில் வெற்றி ஆகும். அதனால கொடுத்த அத்தனை வள்ளல்களுக்கும் பெரிய நன்றி. ஓகே, வாங்கிக்க வாங்கிக்க, கொடுக்கும்போதே வாங்கிக்க. ஜிபே நம்பர் கூட கொடு, எனக்கு ஒன்றும் கிடையாது. எல்லாரும் ப்ரோக்ராம் போனால் எவன் நம்பரும் கொடுக்காதுன்னு வாங்க. நான் சொல்லுவேன், என் ப்ரோக்ராம் வர்றியா, யாராவது உன் நம்பரை கேட்குறாங்க கொடு அப்படின்னுவேன். யாருடைய வளர்ச்சி யாராலையும் தடுக்கவே முடியாது. சூப்பர் சூப்பர். வர்றாங்க, லேட்டாக வர்றாங்க, கொடுங்கம்மா கொடுங்கம்மா கொடுங்க. பணம் இல்லாதவங்க ஏடிஎம் கூட எடுத்துன்னு வந்து கொடுக்கலாம். அப்படியாப்பட்ட டைப்பு நான். இந்த கையில இந்த கையில் கொடுக்கறதுக்குள்ள மனசு மாறிடும் மனுஷனுக்கு. அதனால் கொடுத்த அத்தனை வள்ளல்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. அடுத்து டாக்டர் அனிதா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். டாக்டர் அனிதா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பேசியா ரெண்டு வார்த்தை. இவனை கலாய்க்கிற ஒரே ஆள் நான் தான். ஜாலியாக கலாய்க்கணும், சீரியஸாக பார்க்கறதுக்கு நம்ம என்ன டாக்டர் ப்ரோக்ராமாக நடத்திக்கிறோம். ஆ பேசு. ஒருத்தர் கண்ணு சரியா தெரியலன்னு டாக்டர்கிட்ட போனான். டாக்டர் ஒரு டிராப்ஸ் விட்டு கேட்டார் எப்படி இருக்குன்னு. ரொம்ப புளிப்பா இருக்குன்ட்டான். டாக்டர் கண்ணு சரியா தெரியாம வாயில டிராப்ஸ் விட்டாராம். ஆ ரெடி. பேசியா பேசியா
சி.
பேசியா.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Thank you. என் பேர் பிரபு. கை தட்டலாமே. Thank you, thank you so much. என் பேர் பிரபு. நான் ஒரு கால் போச்சுன்னு ரொம்ப வேதனைப்பட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் எல்லாம் சேர்ந்து கை தட்டும்போது எனக்கு இன்னொரு கால் போயிருந்தா கூட அதை வச்சு வேறு எதனா ஒன்றா சாட்சி கட்டியிருப்பேன். Thank you. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டான்ஸ்க்காக முத முதலாக அமெரிக்காவில் போய் அவார்டு வாங்கி வந்திருக்கேன். Thank you. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தமிழ்நாட்டுக்காக ஒரு மணி நேரம் நிற்காமடி வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணி கொடுத்துருக்கேன். Thank you. அதே மாதிரி என்னை முத முதல்ல ஃப்ளைட் ஏற்றி அழகு பார்த்தவரே எங்கள் அண்ணன் ராஷ்டிர மிமிக்ரி செந்திலன் அவர்கள் தான். Thank you. வாய்ப்பளித்த அனைத்து நல்ல வழக்கும் நன்றி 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 நன்றி. அதே மாதிரி என்னை இந்த அளவுக்கு ஆளாகி விட்ட எங்கள் மாஸ்டர் குருநாதர் டைரக்டர் மாஸ்டர் லான்ஸ் மாஸ்டருக்கும் இந்த நேரத்தில் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. அனைத்து நல்ல வழக்கும் நன்றி நன்றி நன்றி. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சரி,
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். Thank you.
Okay. இந்த பையன் கிட்ட நம்பர் வாங்கிக்கிங்க. ஏதாவது வாய்ப்புகள் இருந்தால் கூப்பிட்டு கொடுங்க. ஏன்னா தொழில் கொடுக்கலாம், பிச்சை எடுக்க தான் கூடாது. வந்து உழைக்க கொடுக்குறாங்கல்ல. இளமையில் வேர்வை சிந்தாதவன் முதுமையில கண்ணீர் சிந்தி அவன்.